இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சூழ்ச்சினால் பாதிக்கப்பட்ட நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு விடிவு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த பைரவியோட எல்லா சூழ்ச்சியும் அவளுக்கே வந்துட்டு காமிக்கிற மாதிரி நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்படி ஒரு சதித்திட்டத்தை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இந்த எஸ்எஸ்கேக்கு ஜாமீன் கிடச்சி அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த பைரவிக்கு தெரிஞ்சிருக்குன்னு ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா ஆவேசப்பட்டு பயங்கரமாக இந்த பைரவியை அடிக்கிறாங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு குழப்பம் நடக்குதுன்னா முழுக்க காரணம் நீ தான் பைரவி. கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டில் நாங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே நீ இந்த ஒரு வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். அடித்து இழுத்துட்டு போய் ரோட்டில் விட்டுறாங்க. இதுக்கு மேலே உனக்கு இந்த ஒரு வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே வந்துட்டு எவ்வளோ ஆணித்தனமாக வந்துட்டு இந்த ஒரு இயரிங்லேருந்து தப்பிச்சு வெளியே வந்தானோ அதே மாதிரி நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகணுன்னு ஒரு பக்கம் நம்ம பைரவி வந்துட்டு சொல்லாமல் சொல்லி காமிக்கிறாங்க. இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு இந்த பைரவிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது. அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு நோட்டீஸ் மட்டும் வரும், இந்த இலக்கியாவும் கௌதமுக்கும் வந்துட்டு இந்த ஒரு வீட்டு பத்திரத்துக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. அதை மட்டும் நீங்கள் மறைச்சிருங்க, அவங்களுடைய கண்ணில் காமிக்காதுங்க. அடுத்தபடியாக மொத்த ப்ராப்பரும் இந்த கார்த்திகோட பேரில் மாற்றிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேர் வரோம், அதுக்கப்புறம் இந்த இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடலான்னு ஒரு பக்கம் இந்த அஞ்சலி எல்லா உண்மையுமே வந்துட்டு இந்த பைரவி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் வந்துட்டு இந்த பைரவி அந்த ஒரு வீட்டில் இருக்கணுமேங்க. கண்டிப்பாக இப்போ ஆவேசப்பட்ட நம்ம ஜானகியம்மா பைரவி அடித்து இழுத்துட்டு அந்த ரோட்டில் விட்டது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே உனக்கு இந்த ஒரு வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. ஆனால் அதே சமயம் இந்த அஞ்சலி மட்டும் உன் பேச்சை கேட்டுட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாலானவா கண்டிப்பாக நான் மனுஷியாக இருக்க மாட்டேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களானவா அடுத்தபடியாக நம்ம இலக்கியா வந்துட்டு தோற்று போயிட்டுமே அப்படின்னு வருத்தப்படாமல் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு திரும்ப வலையில் சிக்க வைக்கணும் கௌதம். அதுக்கான எல்லா உண்மையுமே வந்துட்டு நம்ம திரும்ப கலெக்ட் பண்ணோம். ஏன்னா தப்பு செஞ்சுட்டு அவன் வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக அதை எல்லாத்தையுமே மாற்றி எழுதிட்டு இப்போ நம்ம வாதாட வந்தால் லாயருமே வந்துட்டு கடத்தி வச்சு இவ்வளோ கேவலமான காரியத்தை பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் நம்ம எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் இப்படி ஒரு அவமான பழியோட அவமானப்பட்டுட்டு நிற்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவை நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீ கௌதம் இருந்துக்கிட்டு நீ எதுக்கும் பயப்படாத இலக்கியா, இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு எப்படி சிக்கணும்னு எனக்கு ஒரு ஐடியா தெரியும். நம்ம வந்துட்டு இவ்வளோ நாள் கார்த்திக் வந்துட்டு நம்மளுடைய சுயரூபம் தெரியணும். இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கெட்டவன், அவங்ககிட்ட வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாமல் அவங்ககிட்ட இருந்தால் நீ ஏமாந்து போயிடுவோன்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் இந்த கார்த்திக் எக்கேடச்சு கெட்டு போட்டோம். நம்ம வந்துட்டு இப்போ முதல்ல இந்த அஞ்சலி வந்துட்டு கையும் களமாக சிக்க வைக்கணும். இந்த பைரவியும் அஞ்சலி சேர்ந்துக்கிட்டு தான் இந்த எஸ்எஸ்கேவுக்கு பக்க பலமாக இருந்து நம்ம கார்த்திகை ஏமாற்றி அவங்களோட வந்துட்டு எல்லா உண்மையுமே வந்துட்டு மறைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முடிவு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.